வணக்கம் நண்பர்களே. சர்வதேச அரசியல் நமக்கு தேவையா என்று நிறைய பேர் நினைப்பாங்க. நம்ம பக்கத்து நாடோ, அண்டை நாடுகளோ, ஐரோப்பிய நாடுகளோ, தூரத்தில் இருக்க நாடுகளோ, அந்த நாட்டில் இருக்க அரசியல் நமக்கு என்ன தேவைன்னு நினைப்பாங்க. ஆனால் நிச்சயமாக தேவை. காரணம், நாம் இப்போது உலக வர்த்தக பின்னணியிற்குள் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். உலக சர்வதேச உறவுகளில் நாம் எவ்வாறு கையாளுகிறோம் என்பதை பொறுத்து நம் நாட்டினுடைய பாதுகாப்பு அம்சங்களும் அதில் அடங்கியிருக்கிறது என்பதால் அதை குறித்து விரிவான அலசல் இல்லாவிட்டாலும் கூட ஒரு அடிப்படை புரிதல் வேண்டும் என்ற ஒரு காரணத்தில் நான் இந்த பதிவை இடுகிறேன். நம் அண்டை நாடு, சமீபத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்த அண்டை நாடு, அதில் ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய அரசியல் பின்னணி குணம் என்று என்னவென்று பார்த்தால் இடதுசாரி கொள்கைகள், அது கம்யூனிஸ்ட் கொள்கைகள். இவர் இலங்கை தமிழருக்கு நன்மையாக இருப்பாரா, எதிரியாக இருப்பாரா? இந்த கேள்வியை ஏன் எழுகிறது என்றால், ஒரு பெரிய பேரினவாத நிகழ்வுகளை சந்தித்த ஒரு நாடு அது. அந்த பேரினவாதத்தை நிகழ்த்தியதால் பாதிக்கப்பட்டதாக கருதப்படும் தமிழர்கள் என்பதை கடந்து அந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய பொருளாதாரமும் கேள்வியில் போனது. ஏனென்றால் யுத்தம் இருமுனை கூர் கொண்ட கத்தி என்பது இதனால் தான் கூறுகிறார்கள். ஒன்று, பயன்படுத்தியவனே அது பதம் பார்க்கும். இன்னொன்று, எதிரிகளையும் அது காயப்படுத்தும். எதிரிகள் என்று அவர்கள் நினைத்து அதை காயப்படுத்தினார்களா என்பது நமக்கு தெரியாது. அது எங்கு துவங்கியது? முதலில் ஆயுதம் எடுத்தது யார், அல்லது முதலில் ஆயுதம் எடுக்க வைத்தது யார்? இது போன்ற வினாக்களுக்குள் நான் சென்று பதில் காண்பது என்பது ஒரு வகை. அது இப்போது அத்தனை அவசியம் அல்ல. இப்போது ஜனாதிபதியாக வந்திருக்கும் அனுரகுமார திசநாயக்கே இடதுசாரி கொள்கையில் உள்ளவர் என்பதால் ஒரு சிறிய விடயம் நமக்கு உறுத்துகிறது. என்ன? இடதுசாரிகள், குறிப்பாக இந்தியாவில் இடதுசாரிகள் தமிழீழ விடுதலை போராட்டத்தினை எந்த இடத்திலும் ஆதரித்தது இல்லை. அதற்கு அவர்கள் சொன்ன காரணங்கள் வேறு. அவர்கள் எந்த இடத்திலும் ஆதரித்து பேசியதில்லை. தமிழீழம் என்ற ஒரு கோரிக்கையை கூட அவர்கள் அங்கீகரித்ததில்லை. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய இடதுசாரி கம்யூனிஸ்டுகளினுடைய நிலைப்பாடு. இப்போ இதே இலங்கை ஏன் கம்யூனிஸ்ட் ஒன்றுதானே, இடதுசாரி கொள்கை என்பது உலகம் பூரா ஒன்றுதானே என்று நினைக்கலாம். இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டினுடைய அந்த நாட்டினுடைய வரலாற்று பின்னணி, அந்த அந்த நாட்டு மக்களினுடைய பண்பாடு, கலாச்சாரம், இதன் அடிப்படையில் இந்த இடதுசாரி கொள்கைகளில் கூட சில இடங்களில் அந்த வேரியேஷன்ஸ், ஸ்மால் வேரியேஷன்ஸ், சின்ன வேறுபாடுகள் இருக்கும். அந்த அடிப்படையில் அவர் முழு இடதுசாரியாக செயல்பட்டாலும் தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட வேண்டிய அவசியம் அவருக்கு ஏன் ஏற்படுகிறது என்பதுதான் இங்கு முக்கியமான கேள்வி. அவ்வாறு அவசியம் ஏற்படாது, எந்த நிர்பந்தமும் ஏற்படுத்தாது. காரணம், நீங்கள் தமிழர்களை அடக்கி ஒடுக்கி வையுங்கள், அல்லது தமிழர்களுக்கு அதிகமான சலுகைகள் கொடுக்காதீர்கள், அவர்களுக்கு வேலை வாய்ப்பிலும் விகிதாச்சாரத்திலும் குறையுங்கள் என்று எந்த நிர்பந்தமும் எந்த இலங்கை மக்கள், சிங்களம் பேசும் மக்கள் சார்ந்த கட்சிகளும் இயக்கங்களோ அங்கு கோரிக்கை வைத்ததாக எனக்கு நினைவில்லை. அப்படி கோரிக்கை வைத்திருக்க மாட்டார்கள். காரணம், அவர்கள், அதாவது சிங்களம் பேசும் சிங்களவர்கள், அவங்களும் இலங்கை வாசிகள். நம்மோடு தமிழ் பேசுபவன் மொழியில்தான் வேறுபடுகிறான், ஆனால் அவனும் ஒரு நம்முடைய நாட்டுக்காரன் என்ற ஒரு அடிப்படை மனப்பாங்கு எல்லா சிங்களத்திலும் இருக்கிறது. இதை நான் நேரடியாக கண்டிருக்கிறேன். எனும் பொழுது இங்கிருந்து கொண்டு தமிழீழம் ஒன்றே அதற்கு தீர்வு, நீங்கள் விடுதலை நோக்கி இன்னும் வேகமாக முன்னேறுங்கள் என்று அவர்களை தூண்டி விடுவது போல் பேசுவது அவர்களுக்கு தான் கேடு விளைவிக்கும். யார் இங்கிருந்து, இங்கே இந்தியாவிலிருந்து பேசுறது. ஆக இப்போ வந்திருக்கிற ஜனாதிபதிக்கு இப்போதைக்கு எந்த நெருக்கடியும் இல்லை. அவர் தன் ஒரு கட்சியின் தலைவராக அல்லது ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் ஒரு இருப்பவராக, ஒரு கட்சி சார்பாக அவர் ஜனாதிபதி ஆயிருப்பதால், அப்படி ஒரு கட்சியினுடைய நிர்பந்தம் காரணமாக கூட அவர் ஒரு பெரிய பேரினவாதத்தை எடுத்துதான் செய்ய வேண்டும் என அவசியம் இருக்காது. ஒருவேளை நான் அங்கிருக்கும் புத்த பிட்சுகளை கண்டிருக்கிறேன், அந்த அடிப்படையில் கூறுகிறேன். ஒருவேளை புத்த பிட்சுக்களினுடைய, அதுவும் தீவிரமான பேரினவாத எண்ணங்கள் கொண்ட புத்த பிட்சுகள் இவரை நெருக்கடி கொடுத்தாலுடைய இப்படி தமிழர்களுக்கு எதிராக திரும்ப வேண்டிய அவசியம் இப்போது இருக்கும் ஜனாதிபதிக்கு இல்லை. இன்னும் கூடுதலாக கூறுகிறேன், அங்கிருக்கும் பொருளாதார நிலையை சீர்படுத்தி அவர் அந்த பொருளாதார வலிமையை கொண்ட நாடாக மாற்ற வேண்டும். அங்கே இருக்கும் பவர்ட்டி லைன் ஒரு மோர் தென் 60% என்று நினைக்கிறேன். 60-70% வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்கிறார்கள். அந்த நாட்டில் இவர்கள் இனி பேரினவாதம், அந்த இனவாதம், அதை நாம் என்ற உணர்வு என்றோடு போராட வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுக்கு அத்தியாவசியமான விஷயமாக தெரியாது. அவசியமற்ற ஒரு தடைகளாகத்தான் தெரியும். அப்படி பார்க்கும் பொழுது அவர் இப்போது வந்திருக்கும் ஜனாதிபதி நிச்சயமாக இலங்கை வாசிகள் என்றுதான் பொது நோக்கில் தான் அவர் செயல்படுவார் என்று தோன்றுகிறது. இனி தமிழீழம் அங்கு இன வேறுபாடு இருக்கிறது என்று நாம் கூக்குரல் எழுப்புவோமானால், அது உண்மையும் இருக்குமானால், நாம் கூறுவது ஒன்றே ஒன்றுதான்: சர்வதேச நீதிமன்றத்தை நாடுங்கள். உள்ளூருக்குள் அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த நீதிமன்ற அமைப்புகள், அதிகார பகிர்வு கொண்ட அமைப்புகள் இருக்கின்றன, அவைகள் அதை பார்த்துக்கொள்ளும். நாம் சற்று நிலைமை கைமீறினால் மட்டும் நாம் கை கொடுத்தால் போதும், அந்த குழந்தை தானாகவே எழுந்து நடக்க இயலும். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சொன்னது போல, ஒரு குழந்தையை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், அதை வளர்த்து எடுப்பது உங்கள் கடமை என்று கூறினார் புதிய ஜனாதிபதிக்கு. அதே போல்தான் அந்த குழந்தையை நீங்கள் வளர விடுங்கள் அல்லது நடக்க விடுங்கள். இல்லாத ஒரு விஷயத்தை அவருக்கு ஏற்படுத்துவதுமாறு நாம் பேசுவதும் தவறாய்விடும் என்பதால் அவர் நண்பனாக இருப்பார் என்ற நம்பிக்கையுடைய இந்த காணொலியை முடிக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.